கலப்பு திருமணம் பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க. ஆனா இங்க பெண் கிடைக்கிறதே மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. ஒரு சாய்ஸை விட்டு இன்னொரு சாய்ஸ்க்கு போகாதீங்க. அந்த சாய்ஸை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே முடிஞ்சிரும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிலுமே சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்காது. ஒரு பொண்ணோட இன்னொரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும், இந்த மாப்பிள்ளையோட வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாப்பிள்ளை பெஸ்டா இருக்கும் அப்படின்னு போய் நிற்கும் போது வடிவேல் சொல்ற அந்த காமெடி கதை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நல்ல மீன்கள் விற்கப்படும் ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா வெறும் போர்டு விற்கப்படுன்ற மனநிலைக்கு நம்மளை எடுத்துட்டு வந்து சேர்த்துருவாங்க. எந்த இடத்துலயுமே இது போதும் அப்படின்ற எண்ணம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள பெருமளவிற்கு இல்லாம போயிடுச்சு. ஆண்களுக்கும் சரி பெண் வீட்டாருக்கும் சரி. இப்படி இல்லாம போனதுனாலதான் இங்க திருமண தடையே வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல ஆரம்பிக்கும். கடைசியா ஒரே ஒரு தீர்வை சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பாக்குறீங்க, மாப்பிள்ளை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பொண்ணோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிசைடிங் ஃபேக்டரா மாறிடுங்க. அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பர்ஃபெக்ட் கிடையாது. பர்ஃபெக்டான கப்புள் அப்படின்ற விஷயமே கிடையாது. நம்ம குடும்பத்துல நம்ம அப்பா அம்மா சண்டை போடாத விஷயமே கிடையாது, சண்டை போட்டுக்காத விஷயமே கிடையாது. எல்லா விதத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகிற செட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற யாருமே இங்க கிடையாது. இந்த காணொலி மூலமாக ஒரு சின்னதா ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்பட்டா விமலவர்மனுக்கு சந்தோஷம்.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெல்ல தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள திருமண தடை பிரச்சனைகள் இருக்கா, அதையொட்டி கலப்பு திருமணங்களும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கா அப்படின்ற தலைப்பைத்தான் நாம அனைத்து தரப்புல இருந்தும் உடைச்சி நம் மக்களுக்கு விழிப்புணர்வா கொடுக்க வந்திருக்கோம். குறிப்பா இது போன்ற தலைப்புகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற யாருமே எடுத்து பேசவே தயங்குவாங்க. என்ன தயக்கம் அப்படின்னா, இதையெல்லாம் பேசினா யாரு பார்ப்பாங்க, யார் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பெருமளவிற்கு வந்து காது கொடுத்து கேட்பாங்க அப்படின்ற பெரும் எண்ணம் வந்து பலருக்கு இருக்கும். ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த வன்னியர் குடும்பத்துக்குள்ளுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். வயசுக்கு வந்த பொண்ணோ இல்ல வயசுக்கு வந்த பையனையோ வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்படும் போது ஆப்வியஸா வந்து பெண் தேடுவாங்க இல்ல மாப்பிள்ளை தேடுவாங்க. அப்படி தேடப்படும் பொழுதுதான் இந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கிறாங்க. இந்த பிரச்சனையோடைய எண்டா வந்து பாத்தீங்கன்னா கடைசியா போய் நிக்கிற இடம் கலப்பு திருமணங்களாவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சில குடும்பங்கள் வந்து வன்னியர் குடும்பங்கள் பண்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பேசணுமா அப்படின்னு கேட்டா ஆமா பேசணும். குறிப்பா இந்த தலைப்பை நாம் எடுத்ததுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக நம்ம கலப்பு திருமணங்களை பற்றியும் இல்ல பெண் சார்ந்த விஷயங்களை நம் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லப்படும் பொழுதும் இல்ல காதல் சம்பந்தமான விஷயங்களை நாம வந்து நம் மக்களுக்கு விழிப்புணர்வா குறிப்பா அடுத்த தலைமுறைக்கு சொல்லப்படும் பொழுதும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்விதான் எழுது. நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுறீங்க, கலப்பு திருமணம் பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க. ஆனா இங்க பெண் கிடைக்கிறதே மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னவோ கேட்கறாங்க அப்படின்ற எண்ணம் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஆதங்கமா கமெண்ட் செக்ஷன்ல கொட்டப்படும் பொழுதுதான் இதை நாம வந்து நம்ம மக்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் தான் ஒட்டிக்கிச்சு. சரி, முதல்ல வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள திருமண தடைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா பெருமளவிற்கு மற்ற சமூகத்தை கம்பேர் பண்ணும்போது வன்னியர் சமூகத்துக்குள்ள இல்லை. ஆனா இருக்கா அப்படின்னு கேட்டா ஓரளவுக்கு இருக்கு. அதோடைய பிம்பம் என்ன அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பத்துல இருக்கிற வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலா இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பெண் குடும்பங்களோ இல்ல ஆண் குடும்பத்தையே பார்த்து திருமணத்தை வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு முடிச்சிடுறாங்க. ஆனா ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸா இருக்கிற வன்னியர்கள் வந்து இங்கதான் பெரும் சிக்கலையே சந்திக்கிறாங்க. ஏன்னா வன்னிய குல சத்திரிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ், இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை குடும்பம் கொஞ்சம் வசதியா இருக்கணும், நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு கட்டுறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வசதியா இருக்கணும். அதனால இந்த விஷயத்த வரன் தேட ஆரம்பிக்கப்படும் பொழுது இப்ப எல்லா பசங்களும் படிச்சதுனால அப்படிலாம் பார்க்காதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க சொன்னா கூட வீட்டுல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணத்தோட தான் தேடுறாங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற இளைய தலைமுறையா இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பல விதமான எக்ஸ்பெக்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. அந்த காலகட்டத்துல இவனை தான் நீ கட்டணும், இவனை தான் நீ கட்டணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்னா எந்த விஷயமும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ண வேண்டிய சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னாங்க. அதனால தொடர்ச்சியா திருமணங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது, யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இப்படி பெண் தேட ஆரம்பிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா வடிவேலுடைய ஒரு காமெடி வந்து பாத்தீங்கன்னா வரும், இங்க நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு ஆரம்பிச்சு இங்க மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் போர்டு வந்து பாத்தீங்கன்னா விற்கப்படும் அப்படின்ற ஒரு காமெடியான விஷயம் சொல்லுவாங்களே, அப்படித்தான் ஒரு நல்ல குடும்பத்தோடைய பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா தேட ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற பேர்ல ஆரம்பிச்சு ஒரு நல்ல குடும்பத்தோடைய பையனை வந்து பாத்தீங்கன்னா தேட ஆரம்பிக்கிறன்ற விஷயத்துல ஆரம்பிச்சு ஆரம்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஈக்குவலான வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்டஸை பார்த்துதான் வரன் தேடுவாங்க. அப்படியாப்பட்ட வரன்களை வந்து பாத்தீங்கன்னா தேட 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 புள்ள வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருந்துச்சுன்னா பையனும் படிச்சிருக்கணும், புள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையும் சம்பாதிக்கணும், ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் இருந்தா அந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் இருக்குன்ற இப்படியாப்பட்ட வரமுறைகளை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வச்சு ஆரம்பிக்கும் போது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பெண் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சின்ன குறை ஏதாவது ஒண்ணு இருக்கும் ஒரு பொண்ணுக்கு, ஏதாவது வந்து சம்பளத்துல கம்மியா இருக்கலாம், இல்ல வந்து ஆஹ் படிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா கூட குறைச்சல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம், இல்ல ஹைட் கம்மியா இருக்கலாம், இல்ல வந்து நிறம் கம்மியா இருக்கலாம், ஏதோ ஒரு சூழல், ஏதாவது ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டேக் தான் இருக்கும். உடனே வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க நாங்க வந்து பார்த்து சொல்றோம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்து பாத்தீங்கன்னா தவறி விடுறதும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பெண் வீட்டாரும் மாப்பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட குறைச்சல் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கூட உடனே வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேற கொஞ்சம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோசகமா சொல்லி இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா வரன்களை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வரன்களை பாக்குறாங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா ஒன்னை விட ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்ப நாம ஒரு போனை வாங்குறோம் அப்படின்னா கூட அடுத்த வருஷமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது போன் வரும். அந்த புது போன் மேல நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை வந்துடும், பாத்தியா அது வாங்கியிருந்தா நல்லா இருக்கும்ல, அதை வச்சிருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்ற. இது வந்து போனுக்கு மட்டும் இல்ல, ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள். இது எல்லா விஷயத்துக்குமே வந்து நம்மளுக்கு பொருந்தும். ஒரு புது துணி எடுத்துட்டோம், ஒரு ரெண்டு மாசம் போடுறோம், அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது துணி எடுத்தா நல்லா இருக்கும்லன்ற ஒரு மனநிலை வருது பாருங்க. இது எல்லா மனிதர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா இருக்கிறது. அப்படித்தான் ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா போய் பார்க்கப்படும் பொழுது ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறான், ஒரு மாப்பிள்ளை போய் பார்த்துட்டு ஓரளவுக்கு அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகா ஒரு பொண்ணு கிடைக்குமா, இதோட வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு பொண்ணு கிடைக்குமா அப்படின்னு தேடல் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா போயிட்டே இருக்கும். எந்த இடத்துலயுமே இது போதும் அப்படின்ற எண்ணம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள பெருமளவிற்கு இல்லாம போயிடுச்சு. ஆண்களுக்கும் சரி பெண் வீட்டாருக்கும் சரி. இப்படி இல்லாம போனதுனாலதான் இங்க திருமண தடையே வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல ஆரம்பிக்குது. இது முதல் காரியம். அடுத்த விஷயமா வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து நிக்குது அப்படின்னா, சரி இதெல்லாம் செட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய சொத்து விவரம், அப்புறம் வந்து என்ன சம்பாதிக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிக்கப்படும் பொழுது பெண் வீட்டு பக்கத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வரும். என் பிள்ளையெல்லாம் நல்லபடியா படிக்க வச்சுட்டோம், இவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறா, அவளுக்கு எந்த வேலையுமே தெரியாது, ச சமைக்க மாட்டா, மாப்பிள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கணும், மாமியார் தான் பாத்துக்கணும், நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒத்து வர மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தலையாட்டுவாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தலையாட்டுவாங்க. தலையாட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் முடியிற வரைக்கும் தான் அந்த டாபிக் நம்ம தனியா பேசணும், பேசுவோம் ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அதையும் உடைச்சு இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை கண்டிப்பா பேசணும். இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கிற விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து உடைஞ்சிரும். ஏன்னா ஆஹ் மாப்பிள்ளை விட்டாரோ பொண்ணு விட்டாரோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசுனாங்களா, இல்ல இது வேணாம், இது செட் ஆகாது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேற இடத்துல பார்த்தலாம் அப்படின்னு இந்த ரெண்டாவது ஸ்டேஜ்லயே வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து முடிஞ்சிருது. இதையெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு ஸ்டேஜ் முடிஞ்சு மூணாவது ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செட் ஆயிடுச்சுங்க அப்படிங்க எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கப்படும் பொழுது இப்படிதாங்க வந்து பொண்ணு வந்து செட் ஆயிடுச்சு, மாப்பிள்ளை செட் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களுடைய சுற்றத்தாருக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படும் பொழுது அதுல யாரோ ஒருத்தர் இக்கு வைப்பாங்க. புரியுதுங்களா? முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பெண்கள் சார்ந்து வந்திருக்கிற அவங்களுடைய தோழிகள், என்னடி போயும் போய் இவங்களா, போயும் போய் இந்த சம்பளமா, போயும் போய் அப்படின்ற ஏதாவது ஒரு இக்கு யாராவது வச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா தடைபடுது. இப்படித்தான் வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வரன் தேடும் விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான விஷயமா நான் இதை பாக்குறேன். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, என்னால பேச முடியாது. புரியுதுங்களா? இது முக்கியமான மூன்று விஷயங்களா பாக்குறேன். ஏ என்னுடைய முதல் முக்கியமான விஷயமா நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு சாய்ஸை விட்டு இன்னொரு சாய்ஸ்க்கு போகாதீங்க. அந்த சாய்ஸை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே முடிஞ்சிரும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிலுமே சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்காது. ஒரு பொண்ணோட இன்னொரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும், இந்த மாப்பிள்ளையோட வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மாப்பிள்ளை பெஸ்டா இருக்கும் அப்படின்னு போய் நிற்கும் போது வடிவேல் சொல்ற அந்த காமெடி கதை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நல்ல மீன்கள் விற்கப்படும் ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா வெறும் போர்டு விற்கப்படுன்ற மனநிலைக்கு நம்மளை எடுத்துட்டு வந்து சேர்த்துருவாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து இளைய தலைமுறையா படிச்சிருக்கிறவங்க பூரா அதுக்கு ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இக்கு வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா காதல். இந்த காதல் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை வரன் தேட ஆரம்பிப்பாங்க. தேடி தேடி வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகல அப்படின்னா வீட்டுல இருக்கிற அம்மாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அப்பாக்குள்ள சொல்லிடுவாங்க, அவனுக்கு எதனா பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருந்தா வந்து பாத்தீங்கன்னா கேட்டு சொல்ல சொல்லு, பார்த்து வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டுருவோம். அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா பெண் தரப்புல இருந்தும் பையன் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருந்தா சொல்லுமா, முடிச்சு விட்டுருவோம், நாமளும் தேடி தேடி பாக்குறோம் செட் ஆகலன்ற பட்சத்துல இப்படி ஒரு இக்க வந்து பாத்தீங்கன்னா குடும்பமே இங்க அதிகப்படியா வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வைக்கப்படும் பொழுது அஹ் நூத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்து திருமணங்கள் தான் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் திருமணங்கள் அது கை கூடி வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துடைய திருமணங்களா மாறி இருக்கு. மீதி இருக்கிற தொண்ணூறு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதி மறுப்பு, சாதியை வந்து பாத்தீங்கன்னா தாண்டி வந்து பாத்தீங்கன்னா கலப்பு திருமணங்களா தான் மாறி இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கிற ஈக்கு என்ன அப்படின்னா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கிற சமூகத்தோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து இன்னைக்கு எங்கெங்க பொண்ணு கிடைக்குது, இன்னைக்கு எங்கெங்க வந்து பாத்தீங்கன்னா பையன் கிடைக்கிறான், நல்ல பையன், ஆஹ் மாற்று சமூகம் இருந்தா நல்ல பையனா இருக்கிறான், மாற்று இதா இருந்தா நல்ல, இப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு கலப்பு திருமணங்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து மெல்ல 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 பயணப்பட்டுட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? நமக்கு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரிதல் வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற யாருக்குமே வரமாட்டேன் இருக்கு. இது போதுமானது, இது போதும், இது நமக்கு போதுமானது, இவங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செட் ஆவாங்க, அவங்க கலர் இருக்கிறாங்க, கலர் இல்ல, ஹைட்டா இருக்கிறாங்க, ஹைட் இல்ல, அது பிரச்சனையே கிடையாது. நமக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா மனைவியா வந்தா நல்லா இருக்கும், இவங்க வந்து பாத்தீங்கன்னா கணவனா வந்தா நல்லா இருக்கும். அவங்களுக்கு இல்லாத விஷயத்த ஒரு கணவனா இருந்து நாம என்ன பண்ண முடியும், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்லாத ஒரு விஷயத்த ஒரு மனைவியா இருந்து நம்ம என்ன வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும். இப்படியாப்பட்ட ஒரு மனநிலை வந்து இப்ப இருக்கிற தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் உருவாக்கி வச்சிருக்கணும். ஆனா அப்படி எந்த பெற்றோர்களும் உருவாக்குனது மாதிரி கிடையாது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லக்ஸரியான வாழ்க்கையை நோக்கிய வந்து பாத்தீங்கன்னா ஓடும் போது வந்து பாத்தீங்கன்னா அதே எண்ணத்தை அவங்க பெற்றெடுக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதைக்கப்படும் பொழுது இங்கதான் திருமண பிரச்சனையே உருவாகும். புரியுதுங்களா? ஏன்னா இங்க நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கோடீஸ்வரர்களாக வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா ஃபேமிலி தான் இருக்கும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அப்பர் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா தான் இருப்பாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியா தான் இருக்கும். மிடில் கிளாஸ் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லோவா இருக்கிறவங்க. இப்படி பார்க்கப்படும் பொழுது நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ்க்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா நிக்க வச்சு இந்த லோ மிடில் கிளாஸா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ் பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா பையனையே பாக்குறது, அதை விட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கோடீஸ்வரங்களை பாக்குறது, இப்படியாப்பட்ட ஒரு மனநிலைக்கு போகப்படும் பொழுதுதான் இங்க திருமணங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா தடைப்படுது. புரியுதுங்களா? ஒரு காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு தான் நீ கட்டணும், இந்த பையனை தான் நீ கட்டணும் அப்படின்றது தெள்ள தெளிவான முறையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல திருமண உறவுகள்லாம் ஏற்படுத்தி வச்சாங்க. காலகாலத்துல அவங்களுக்கும் கல்யாணம் நடந்தது. பிரச்சனை ஏன்னா ஒண்ணு நடந்துருச்சுன்னா பையனுக்கு ஒரு கால் கட்டு போடணும், பொண்ணுக்கு ஒரு கால் கட்டு போடணும். கால் கட்டு போட்டாதான் வந்து பாத்தீங்கன்னா அடங்குவாங்கன்ற ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைமுறை வந்து சரியான திசையில வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம அதை அந்த திசையை தாண்டி வந்துட்டோம். திசையை தாண்டி வந்ததெல்லாம் தாண்டி இன்னைக்கு நாம திருமணம்ன்ற ஒரு விஷயத்துல எவ்வளவு கிரியேட்டரியா வைக்கிறோம் அப்படின்னா, என் பொண்ணு இவ்வளவு படிச்சிருக்கானா அதை விட வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை அதிகமா படிச்சிருக்கணும். என் பொண்ணு இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கிறானா அதை விட வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சம்பளம் வாங்கணும். என் மகன் வந்து பாத்தீங்கன்னா டாக்டரா இருக்கிறானா நீ கட்டிக்கிட்டு வர போறேன்னா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து பவுன் போடணும், எல்லா விஷயமும் செய்யணுன்றது சும்மா இன்னைக்கு இருக்கிற தலைமுறை பூரா எல்லாம் வந்து பீத்திக்கிட்டு சொல்லிட்டு திரிவாங்க. இல்ல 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 நான்லாம் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நகை கொடுக்கறது, வாங்குறது, இது பண்றது, அது பண்றது எல்லா விஷயமும் நடக்குது. புரியுதுங்களா? எல்லா விஷயம் நடக்கிறத தாண்டி எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அரங்கேறுது. புரியுதுங்களா? அதையும் நம்ம ஒத்துக்கணும். அந்த ஒத்துக்கிற விஷயத்துல என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூகம் வந்து சரியான திசையில யோசிக்குதோ, இதுல எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து தவறுற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப ரொம்ப நல்ல பெண்களா இருப்பாங்க. அவங்க பொருளாதாரத்துல கம்மியா இருக்கலாம், என்ன ஒண்ணு குணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பமா இருக்கும். அந்த நல்ல குடும்பத்துல இருக்கிற பெண்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஹ் பொண்ணு பார்க்க வந்து பொண்ணு பார்க்க வந்து ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி அந்த நல்ல குடும்பத்துல இருக்கிற அந்த பெண்களுடைய மனநிலையை வேற மாதிரி மாத்திடுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பசங்களும், புரியுதுங்களா? அப்படியேப்பட்ட நல்ல பசங்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனநிலையை மாத்தும் பொழுதுதான் இந்த சமூகத்துல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையா வெடிக்குது. புரியுதுங்களா? இதையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? கலப்பு திருமணங்கள் கூடாதுன்றதுக்கு நம்ம ஆயிரம் காணொலிகளை போட்டிருக்கிறோம். கலப்பு திருமணங்கள் இந்த சமூகத்துக்குள்ள மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி பயணப்படுதுன்றதையும் நாம சொல்லிட்டோம். இதையெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. விமலவர்மன் வந்து பாத்தீங்கன்னா இதை பேசுறேன், இதை எத்தனை வன்னியர்கள் பார்ப்பாங்க அப்படின்ற ம மனநிலை எனக்கு கிடையாது. இந்த சமூகத்துக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நாம வெளிப்படையா பேசணுன்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் எப்பொழுதும் விமலவர்மனுக்கு இருந்துட்டே இருக்கும். சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நம்ம களை எடுக்கணும், களையணும். கண்டிப்பா நம்ம அதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு நமக்குள்ள விதைச்சுக்கணும். அப்படி விதைச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நான் கடைசியா ஒரே ஒரு தீர்வை சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பாக்குறீங்க, மாப்பிள்ளை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பொண்ணோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிசைடிங் ஃபேக்டரா மாறிடுங்க. அது ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பர்ஃபெக்ட் கிடையாது. பர்ஃபெக்டான கப்புள் அப்படின்ற விஷயமே கிடையாது. நம்ம குடும்பத்துல நம்ம அப்பா அம்மா சண்டை போடாத விஷயமே கிடையாது, சண்டை போட்டுக்காத விஷயமே கிடையாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வளர்த்துருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நாமும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா செட் ஆகிற செட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற யாருமே இங்க கிடையாது. புரியுதுங்களா? எல்லா இடத்துலயுமே எல்லா மக்களுக்குமே ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குறைகள் இருக்கும். அந்த குறைகளை நிறைகளா வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு தான் நம்ம வாழணும். அப்படியேப்பட்ட வாழ்க்கை தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவும் இருக்கும். புரியுதுங்களா? அதுல ஏன் அப்படின்ற கேள்வியை முன் வச்சுட்டோம், இக்கு வச்சுட்டோம் அப்படின்னாவே வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா செதஞ்சு போயிடும். அதனால முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண தடைகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கு மிக முக்கிய காரணமே இப்படியாப்பட்ட ப்ராசஸ் தான். அந்த ப்ராசஸை அடுத்த தலைமுறையா இருக்கிற வன்னியர் பெண்களா இருந்தாலும் சரி, வன்னியர் ஆண்களா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிய நீங்க தான் வைக்கணும். உங்க குடும்பத்துக்கிட்ட நீங்க தான் பேசணும், நீங்க தான் சொல்லணும். புரியுதுங்களா? நீங்களே ஆயிரம் ஆசைகளை வச்சுக்கிட்டு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா பண்றதுக்கெல்லாம் நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கூட ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா திருமண தடை அப்படின்றது நீடிப்பு அதிகமாகும். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எந்த சமூகத்து பெண்ணா இருந்தா என்ன, கல்யாணம் பண்ணுவோமே அப்படின்ற மனநிலைக்கு வந்துருவாங்க. இன்னும் சிலர் வந்து திருமணமே வேணான்ற ஒரு மனநிலைக்கு எல்லாம் தள்ளிடுறாங்க. அதனால வன்னியர்கள் கொஞ்சம் இது எல்லாத்தையுமே சரிவர புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிற மாதிரி. இது வந்து வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற இளைய தலைமுறைக்கு மட்டும் கிடையாது, பெற்றோர்களும் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுய சிந்தனை செய்யணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து இந்த காணொலி மூலமாக ஒரு சின்னதா ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்பட்டா விமலவர்மனுக்கு சந்தோஷம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.